எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம் எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம் சக்தியின் பிள்ளை சரவணமுத்துக்கு எத்தனை அலங்காரம் சித்தரு போற்றும் சிவனார் பிள்ளைக்கு எத்தனை அலங்காரம் சட்டியின் பிள்ளை சரவணமுத்துக்கு எத்தனை அலங்காரம் அலங்காரம் கோடி புன்னகை கூடும் அலங்காரம் மழலை அலங்காரம் அலங்காரங்கைய தலாட்டி மகிழும் அலங்காரம் குழந்தை அலங்காரம் கோடி புன்னகை கூடும் அலங்காரம் மழலை அலங்காரம் எத்தனை அலங்காரம் சித்தர் போற்றும் சிவனார் பிள்ளைக்கு எத்தனை அலங்காரம் சிறுவன் அலங்காரம் சிவனுக்கு மந்திரம் செப்பும் அலங்காரம் சிவனுக்கு மந்திரம் செக்கும் அலங்காரம் குமரன் அலங்காரம் போதையர் இருவர் கொஞ்சம் அலங்காரம் சக்தியின் பிள்ளை சரவணமுத்துக்கு எத்தனை அலங்காரம் சீற்றர் போற்றும் சிவனார் பிள்ளைக்கு எத்தனை அலங்காரம் வேலன் அலங்காரம் வேல் கொண்டு சூரனை வீழ்த்தும் அலங்காரம் வேடன் அலங்காரம் வேல் வேல்விழி வள்ளியை விரும்பும் அலங்காரம் வேலன் அலங்காரம் வேல் கொண்டு சூரனை வீழ்த்தும் அலங்காரம் வேடன் அலங்காரம் வேல் வேள்விழி வள்ளியை விரும்பும் அலங்காரம் சக்தியின் பிள்ளை சரவணமுத்துக்கு எத்தனை அலங்காரம் சித்தரு போற்றும் சிவனார் பிள்ளைக்கு எத்தனை அலங்காரம் விருத்தன் அலங்காரம் விநாயக துணையில் வெற்றி அலங்காரம் அரசன் அலங்காரம் அனைத்து செல்வமும் அளிக்கும் அலங்காரம் விருத்தன் அலங்காரம் விநாயக துணையில் வெற்றி அலங்காரம் அரசன் அலங்காரம் அனைத்து செல்வமும் அளிக்கும் அலங்காரம் சக்தியின் பிள்ளை சரவணமுத்துக்கு எத்தனை அலங்காரம் போற்றும் சிவனார் பிள்ளைக்கு எத்தனை அலங்காரம் ஆண்டி அலங்காரம் ஆசையை நீக்கிய அழகு அலங்காரம் சந்தன அலங்காரம் சகல புகழையும் தந்திடும் அலங்காரம் ஆண்டி அலங்காரம் ஆசையை நீக்கிய அழகு அலங்காரம் சந்தன அலங்காரம் சகல புகழையும் தந்திடும் அலங்காரம் சக்தியின் பிள்ளை சரவணமுத்துக்கு எத்தனை அலங்காரம் சித்தரு போற்றும் சிவனார் பிள்ளைக்கு எத்தனை அலங்காரம் திருநீர் அலங்காரம் தீவினை போக்கிடும் திவ்விய அலங்காரம் மலர்கள் அலங்காரம் மங்களம் தருகின்ற மகிழ்ச்சி அலங்காரம் திருநீர் அலங்காரம் தீவினை போக்கிடும் திவ்ய அலங்காரம் மலர்கள் அலங்காரம் மங்களம் தருகின்ற மகிழ்ச்சி அலங்காரம் சக்தியின் பிள்ளை சரவணமுத்துக்கு எத்தனை அலங்காரம் சித்தரு போற்றும் சிவனார் பிள்ளைக்கு எத்தனை அலங்காரம் திருமண அலங்காரம் தேவியர் இருவர் திருப்பூட்டும் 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 அலங்காரம் எத்தனை அலங்காரம் தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம் சக்தியின் பிள்ளை சரவணமுத்துக்கு எத்தனை அலங்காரம் சித்தர் போற்றும் சிவனார் பிள்ளைக்கு எத்தனை அலங்காரம் எத்தனை அலங்காரம் முத்தமிழ் முருகனுக்கு எத்தனை அலங்காரம் இத்தனை அலங்காரம் எங்கள் முருகனுக்கு இத்தனை அலங்காரம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா